Okay, so why network marketing? Sir, இது வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் இன்னொரு டெப்த்தில் இன்னும் நல்லா தெரிஞ்சுக்குவீங்க பாருங்க. ஒரு நபர் வந்து அதிகபட்சம் ஒரு நாளைக்கு, இப்போ ஆரம்பத்தில் தான் பேசணும், time is money, money is time அப்படின்னு சொல்லி. அப்போ எவ்வளோ நேரம் வேலை செய்கிறீங்களோ அதுதான் உங்களுக்கு கிடைக்கக்கூட வருமானம். இப்போ ஒரு நபர் ஒரு எட்டு மணி நேரம் வேலை செய்கிறாரு அப்படின்னு சொன்னால் அதுக்கான வருமானம், பத்து மணி நேரம் வேலை செஞ்சால் அதுக்கான வருமானம். ஆனால் எல்லா நாளையும் பத்து மணி நேரம் வேலை செய்ய முடியாதுங்க. ஆவரேஜாக ஒரு மனுஷன் ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் தான் வேலை செய்ய முடியும். சார், நான்லாம் பதினாறு மணி நேரம் வேலை செய்கிறேனே, இன்னைக்கு நீங்கள் செய்வீங்க. இது அஞ்சு வருஷம் கழிச்சு செய்ய முடியுமா? பத்து வருஷம் கழிச்சு செய்ய முடியுமா? அப்போ ஆவரேஜாக ஒரு நபருடைய ஒரு நாளைக்கு ஆவரேஜ் ஒர்க்கிங் டைம் என்னன்னு கேட்டிங்கன்னா எயிட் ஹவர்ஸ் தான். அதுதான் ஆவரேஜ். ஸோ ஒரு நாளைக்கு ஒரு நபர் எட்டு மணி நேரம் வேலை செய்கிறாரு அப்படின்னு சொல்லிச்சுன்னா, ஒரு வாரத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த நபர் நாற்பது மணி நேரம் வேலை செய்வாருங்க. ஒரு வாரத்துக்கு நாற்பது மணி நேரம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஒரு வருஷத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா என் இரண்டாயிரம் மணி நேரம் வேலை செய்வார். ஒரு வருஷத்துக்கு ரெண்டாயிரம் மணி நேரம் அப்படின்னா அடுத்த நாற்பது வருஷம் ஒவ்வொரு வருஷமும் ரெண்டாயிரம் மணி நேரம் ரெண்டாயிரம் மணி நேரம் ரெண்டாயிரம் மணி நேரம் வேலை செஞ்சாருன்னா நாற்பது வருஷ கடைசியில எண்பதாயிரம் மணி நேரம் உழைச்சிருப்பார். அதாவது பணம் சம்பாதிப்பதற்கு நேரம் இருந்தா தான் சம்பாதிக்க முடியும். அந்த பணம் சம்பாதிப்பதற்காக நம் அனைவருக்கும் வாழ்க்கையில விடப்பட்ட நேரம்ங்கிறது எண்பதாயிரம் மணி நேரம் தான். ஸோ அந்த எண்பதாயிரம் மணி நேரத்துல தான் நம்மளால பணம் சம்பாதிக்க முடியும். அதுக்கு மேல நம்ம யாருக்கிட்டையும் நேரம் கிடையாது. கிளியரா இல்லைங்களா? கிளியரா? ரைட். இப்போ பாருங்க, நெட்வொர்க் மார்க்கெட்டிங் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ரொம்ப சிம்பிளுங்க. இந்த பிசினஸ்குள்ள நம்ம வர்றோம், நம்ம கீழே ரெண்டு பேர் வர்றாங்க, நாலு ஆகுது, எட்டு ஆகுது, பத்து ஆகுது, ஒரு டீம் கிரியேட் பண்ணணும். தெரியுமா தெரியாதா? டீம் கிரியேட் பண்ணணும். இந்த ப்ரோக்ராம் ஆரம்பிக்கும் போதே நான் என்ன சொன்னேன் உங்ககிட்ட, உங்க டீம்ல வந்து பத்தாயிரம் பேர் இருக்காங்களா, அது பெருமையான விஷயம் இல்லை, உங்களுக்கு கீழே எவ்வளவு லீடர்ஸ் இருக்காங்க அப்படிங்கிறது தான் பெருமையான விஷயம் அப்படின்னு சொல்லி சொன்னேன் இல்லைங்களா? அப்போ உங்களுக்கு கீழே ஒரு ரெண்டு பேர் ஜாயின் பண்ணாங்கன்னா அந்த ரெண்டு பேர் எப்படி பார்க்கணும்னா, அந்த ரெண்டு பேர் உங்களுக்கு பிறந்த குழந்தைகளா பார்க்கணும். உங்க குழந்தைகளுக்கு நீங்க எப்படி ஒவ்வொரு விஷயத்தை சொல்லிக் கொடுப்பீங்க? இதை செய்யாத, அதை செய், இது நீ செய்யறது தப்பு, பொய் பேசாத, எப்படி எல்லாம் சொல்லிக் கொடுப்பீங்கல்ல? அங்க போகாத, அது தவறான இடம், ரோடு கிராஸ் பண்ணும்போது பார்த்து கிராஸ் பண்ணு, எப்படி ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயமா நீங்க சொல்லிக் கொடுப்பீங்களோ அந்த மாதிரி இந்த வியாபாரம் சம்பந்தமான ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயமா அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். கை பிடிச்சி ஹேண்ட் ஹோல்ட் பண்ணி கொண்டு போகணும். இந்த மாதிரி நீங்க சொல்லி புரிய வச்ச கிரியேட் பண்ண ஒரு டீம் உங்களுக்கு கீழே ஒரு ரெண்டாயிரம் பேர் இருந்தாங்கன்னா, எவ்வளோங்க? ரெண்டாயிரம் பேர் இருந்தாங்கன்னா ரெண்டாயிரம் பேரும் நம்ம இன்னைக்கு வேலை செய்யற மாதிரி வெளியில போய் ஒரு இடத்துல வேலை செய்யற மாதிரி எட்டு மணி நேரம்லாம் வேலை செய்ய வேண்டாம். ரெண்டாயிரம் பேரும் ஒரு நாளைக்கு ஒரே ஒரு மணி நேரம் டிரான்ஸ் இந்தியாவுக்காக வேலை செய்யணும். ஒரே ஒரு மணி நேரம் வேலை செய்யணும் டிரான்ஸ் இந்தியாவுக்காக. ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு கீழே நடக்கக்கூடிய வேலை எவ்வளவு தெரியுமா? டிரான்ஸ் இந்தியாவில் ரெண்டாயிரம் மணி நேரம் வேலை நடக்கும். அப்போ ரெண்டாயிரம் மணி நேரம் வேலை நடக்கும் ஒரு நாளைக்கு.
இப்போ இந்த இடத்துல தான் நிறைய பேர் கன்ஃபியூஸ் ஆவாங்க. சார் எனக்கு கீழே ரெண்டாயிரம் பேரா அப்படின்னு நினைப்பாங்க. இங்க பாருங்க, ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்குங்க. ஒவ்வொரு பிஸ்னஸுக்கும் ஒரு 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 முறை இருக்கு. இன்னைக்கு நீங்க ஸ்கூல்ல போய் சேர்ந்தீங்க, எல்கேஜியில் கொண்டு உங்களை ஸ்கூல்ல சேர்த்தி விட்டாங்க. உங்களை பதினெட்டு வயசுக்கு மேலே தான் வேலைக்கு போகணும்னு சொல்லி கவர்மெண்ட் சொல்லுது. அப்ப நீங்க பதினெட்டு வருஷம் மினிமம் நீங்க படிச்சாகணும். வேலைக்கு போகாம உங்களுடைய நாலேஜை டெவலப் பண்ணிக்கணும். அப்ப அந்த பதினெட்டு வருஷம் கழிச்சு தானே வேலைக்கு போறதுக்கு நீங்க இறங்குறீங்க வெளியே. அந்த பதினெட்டு வருஷம் எப்படி பொறுமையா இருந்தீங்க, எப்படி ஸ்கூல்ல போய் கத்துக்கிட்டீங்க, எப்படி காலேஜில் போய் கத்துக்கிட்டீங்க, எப்படி ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயமா லாங்குவேஜ் கத்துக்கிட்டீங்க, அந்த மாதிரி டிரான்ஸ் இந்தியா பிசினஸை நீங்க கத்துக்கணும். அந்த டிரான்ஸ் இந்தியா பிசினஸை உங்க டீமுக்கு கத்துக் கொடுக்கணும். அந்த ரெண்டாயிரம் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் உங்களுக்கு கீழே வர்றாங்கன்னா அந்த ரெண்டாயிரம் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸுக்கு நீங்க டைம் எடுத்துக்கங்க. மூணு வருஷம் டைம் எடுத்துக்கங்க. மூணு வருஷம் டைம் எடுத்துக்கங்க. உங்களுடைய ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபோக்கஸ் அந்த ரெண்டாயிரம் பேர் உங்க டீம்ல வரணும். அந்த ரெண்டாயிரம் பேர் உங்க டீம்ல வர்றதுக்கு நீங்க எடுத்துக்க போற நேரம் மூணு வருஷம். அந்த மூணு வருஷம் ஒவ்வொருத்தரா ஒவ்வொருத்தரா லீடர்ஸா கிரியேட் பண்ணுங்க. என்ன ஆனாலும் நீங்க கூப்பிட்டீங்க, உங்களுக்கு கீழே பத்து பேர் வந்து நிக்கணும். சார் நாளை காலையில மீட்டிங், அதெல்லாம் இல்லை. நாளை காலையில மீட்டிங்கிறது நாளை காலையில சொன்னா போதும். மூணு நாளைக்கு முன்னாடி எல்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. மூணு நாளைக்கு முன்னாடி சொல்லி உங்க டிஸ்ட்ரிபியூட்டர் கிட்ட அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி எல்லாம் நீங்க கூப்பிடக்கூடாது. இன்னைக்கே ஒரு மீட்டிங் இருக்கு, இன்னைக்கு ஒரு ட்ரைனிங் இருக்கு, நீங்க ஃபோன் பண்ணா ஆ நான் வர்றேன் அப்படின்னு சொல்லி நிக்கணும். அந்த மாதிரி ரெண்டாயிரம் பேரை கிரியேட் பண்ணணும். அதுக்கு உங்களுக்கு ஒரு மூணு வருஷம் டைம். அந்த ஒரு மூணு வருஷம் ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க. அந்த ஹார்ட் ஒர்க் பண்ணி அந்த ரெண்டாயிரம் பேர் இருக்கக்கூடிய ஒரு டீமை கிரியேட் பண்ணுங்க. அந்த ரெண்டாயிரம் பேர் ஃபுல் டைமாஸாக இருக்கணுங்கிற அவசியம் இல்லை, பார்ட் டைமாக இருக்கட்டும். அத்தனை பேர் பார்ட் டைம் பிஸ்னஸ் பண்ணட்டும். ஒரு நாளைக்கு வெறும் ஒரு மணி நேரம் எஃபெக்டிவா டிரான்ஸ் இந்தியாவுக்கு ஒர்க் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிச்சுன்னா ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு கீழே ரெண்டாயிரம் மணி நேரம் வேலை நடக்கும். கரெக்டுங்களா? ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் மணி நேரம்னா அடுத்த ஒரு நாற்பது நாள் நீங்க கண்டினியூஸா வேலை செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்க உங்க டீம் கூட, நாற்பதாவது நாள் கடைசியில உங்களுக்கு கீழே எண்பதாயிரம் மணி நேரம் வேலை நடந்திருக்கும். அதாவது ஒரு மனுஷன் வாழ்க்கையில பிறந்ததிலிருந்து சாகிற வரைக்கும் நாற்பது வருஷம் வேலை செஞ்சா பணம் சம்பாதிக்கிறதுக்கு அவனுக்கு எவ்வளவு நேரம் கிடைக்குது? நான் எண்பதாயிரம் மணி நேரம் கிடைக்குது. அந்த எண்பதாயிரம் மணி நேரத்தை ஒரு மூணு வருஷம் டெடிக்கேட்டடா டிரான்ஸ் இந்தியாவில் ஒர்க் பண்ணி ஒரு ரெண்டாயிரம் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸை நீங்க கிரியேட் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னா நாற்பது வருஷம் செய்யக்கூடிய, நாற்பது வருஷத்துக்கு அப்புறம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம், ஒரு ரிசல்ட், ஒரு வருமானம் ஒவ்வொரு நாற்பது நாளுக்கு ஒரு முறை உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு நாற்பது நாளுக்கு ஒரு முறை உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். ஸோ இதுதான் நெட்வொர்க் மார்க்கெட்டிங். இதுதான் leveraging of your time and effort. நிறைய பேர் உள்ள வந்தோடனே இந்த ரெண்டாயிரம் பேரை கிரியேட் பண்றதுக்கு மூணு வருஷம் ஆகும். யாருனாலும் ரெண்டு நாள்ல எல்லாம் கிரியேட் பண்ண முடியாது. ஓவர் நைட்ல படுத்து தூங்கி எந்திரிச்சும் போது கோடீஸ்வரன் ஆகணும்னா ரஜினினால அம்மா அண்ணாமலை படத்துல மட்டும்தான் முடியும். இப்படி சொடக்கு போட்டு சொன்னார்னா ஒரு கோடீஸ்வரன் ஆயிடுவார். இயற்கையில நேச்சுரலாக அதெல்லாம் முடியாதுங்க. நேச்சுரலாக யாரா இருந்தாலும் ஹார்ட் ஒர்க் பண்ணாதான் முடியும். நீங்க வேணா சக்சஸ் ஆன யார்கிட்ட வேணாலும் போய் கேட்டு பாருங்க. அடிபட்ட, மிதிப்பட்ட, என்னை அவமானப்படுத்தினாங்க, அதை செஞ்சாங்க, இதை செஞ்சாங்க, எல்லாத்தையும் தாண்டினா இன்னைக்கு நிக்கிறேன்னு தான் சொல்லுவாங்க. எல்லாத்தையும் தாண்டி இன்னைக்கு நிக்கிறனால தான் அந்த ஆளோட கதையை நீங்க கேட்குறீங்க.
கஷ்டத்தை இன்னைக்கு நீங்கள் கேட்கறதுக்கு தயாரா இல்லை, கஷ்டத்தை தாங்கிறதுக்கு தயாரா இல்லைன்னா நாளைக்கு உங்களை கேட்கறதுக்கு யாரும் இருக்க மாட்டாங்க. ஏன்னா நீங்கள் சாதிச்சிருக்க மாட்டீங்க. வாழ்க்கையில சாதிக்கணும்னா அதுக்கு ஒரு டைம் வேணும். வெளி உலகத்தில் சாதிக்கணும்னா நாற்பது வருஷம் வேணும். டிரான்ஸ் இந்தியாவில் சாதிக்கணும்னா அடுத்த மூணு வருஷம் போதும், மூணே வருஷம் போதும். ஸோ இந்த கிராஃப் தாங்க ரொம்ப முக்கியமான ஒரு கிராஃபுங்க. ஏன்னா நிறைய பேர் இந்த பிஸ்னஸ்க்குள்ள வந்துட்டு சீக்கிரம் விட்டுட்டு போறதுக்கான காரணமே இதுதான். ஆரம்பத்தில் தனியாக நம்ம மட்டும் ஒர்க் பண்ணுவோம், நம்ம நிறைய நேரம் வேலை செய்வோம், நிறைய நேரம் வேலை செய்வோம். கடைசியில் பார்த்தீங்கன்னா வருமானம் ரொம்ப கொஞ்சமாக தான் வரும். அதுக்கு அடுத்தது உங்களுடைய நேரம் பணம் ரெண்டு சமமாகும். நடுவில் வரும்போது பார்த்தீங்கன்னா உங்களுடைய நேரம் பணம் ரெண்டு சமமாகும். இதே நீங்கள் கடைசி நாளாக நாளாக கடைசியாக ஆக பார்த்தீங்க அப்படின்னு சொல்லிச்சுன்னா நீங்கள் உழைக்கிற நேரம் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும், ஆனால் வரக்கூடிய வருமானம் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ இந்த இந்த கிராஃபை புரிஞ்சுக்க மாட்டாங்க. உள்ள வந்து பத்து பேரை கூப் பத்து பேர் இன்வைட் பண்ணுவாங்க, இருபது பேர் இன்வைட் பண்ணுவாங்க, எல்லாரும் வருவாங்க, மீட்டிங் பார்ப்பாங்க. ஒரே ஒரு சேல்ஸ் நடக்கும். ஒரு சேல்ஸ் நடந்தால் கம்பெனிலேருந்து கமிஷன் வரவே வராது. கம்பெனிலேருந்து கமிஷன் எப்போ வரும்? ஏல ஒரு சேல்ஸும் பியில் ஒரு சேல்ஸும் நடந்து ஒரு பிவி மேட்ச் ஆனதுக்கப்புறம் தான் கம்பெனிலேருந்து ஒரு தொள்ளாயிரம் ரூபா வரும். அந்த தொள்ளாயிரம் ரூபா வரும்போது பார்த்தீங்கன்னா இவர் ஒரு நாலாயிரம் ரூபா செலவு பண்ணியிருப்பார், நிறைய வேலை செஞ்சிருப்பார். உள்ள அடி நார்மலாக கூட படும் பல மடங்கு வேலை செஞ்சிருப்பார். அப்போ அவர் என்ன மனசில் போய் லாஜிக் என்ன தோணும்? ஷோ, நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு வேலை செஞ்சேன், எவ்வளவு பேரை ப எவ்வளோ பேரை பார்த்தேன், எத்தனை பேர்கிட்ட நோ வாங்கினேன், எத்தனை பேரை நான் அவமானப்படுத்துறாங்க, எல்லாம் முடிஞ்சு கடைசியில் நாலாயிரம் செலவு பண்ணி எனக்கு கிடைச்ச படம் வெறும் தொள்ளாயிரமா சி அப்படின்னு சொல்லி கீழே போட்டுருவாங்க. சி எந்த பிஸ்னஸாக இருந்தாலும் இப்படி தான் ஸ்டார்ட் ஆகும். அந்த வெளி வேற பிஸ்னஸ்களில் அந்த கேப்பை ஃபில் பண்ணுறது என்ன தெரியுமா? உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட். நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க, பத்து லட்சம் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க, பதினஞ்சு லட்சம் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க. அந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்து உங்களுடைய இதை கொஞ்சம் குறைச்சிரும். உங்களுக்கு எடுத்தோன்னு ஒரு ஐடென்டிட்டி வந்துடும். எடுத்தோன்னு உங்களை முதலாளின்னு சொல்றதுக்கு ரெண்டு பேர் வேலைக்கு வந்துருவாங்க. டக்குன்னு அவங்க ரெண்டு பேர் சேர்ந்து உங்களுக்கு கீழே வேலை செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. இங்கே அந்த ரெண்டு பேரை நீங்க தான் கிரியேட் பண்ணணும். அந்த கிரியேட் பண்றதுக்கு எடுக்கிற டைம் தான் அது. அந்த கிரியேட் பண்றதுக்கு நீங்க எடுக்கிற அந்த டைம்ல உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய செலவு எல்லாம் ஜாஸ்தியா இருக்கும். வருமானம் பார்த்தீங்கன்னா கொஞ்சமா இருக்கும். இதே உங்களுக்கு கீழே நீங்க மட்டும் வேலை செஞ்சீங்க, நிறைய நேரம் வேலை செஞ்சீங்க, கொஞ்சம் வருமானம் சம்பாரிச்சீங்க. உங்களுக்கு கீழே ரெண்டு பேர் வந்துட்டாங்க. இப்போ வேலை செய்யறதுக்கு மூணு பேர் ஆச்சு. இப்போ வேலை செய்யற ஆள்கள் மூணு பேர். அப்போ ஒர்க் ஒர்க்கு கொஞ்சம் குறையும். மூணு பேர் டிவைட் பண்றீங்க, ஒர்க் கொஞ்சம் குறையும். அதுக்கு தகுந்த மாதிரி வருமானம் ஜாஸ்தியாகும். இந்த சென்டர் பாயிண்ட் வருது பார்த்தீங்களா, அந்த equal time and equal money, இந்த சென்டர் பாயிண்ட் வர்ற வரைக்கும் தாங்க எல்லாருக்குமே கஷ்டம். அந்த இடத்துக்கு வந்துருச்சுன்னா சாட்டிஸ்ஃபை ஆயிடுவாங்க. அதான் நான் உங்களுக்கு ஆரம்பத்திலே சொன்னேன், நாளைக்கு காலையில் போய் வேலை ரிசைன் பண்ணாதீங்க. இன்னைக்கு நீங்க பத்தாயிரம் சம்பளம் வாங்குறீங்களா, பதினஞ்சாயிரம் சம்பளம் வாங்குறீங்களா, என்றைக்கு உங்களுடைய மாத வருமானம் டிரான்ஸ் இந்தியாவில் வார வருமானமா மாறுதோ அன்னைக்கு முடிவெடுங்க அப்படின்னு சொல்லி நான் ஆரம்பத்தில் சொன்னதுக்கான காரணம் அதுதான். அந்த பாயிண்ட்டுக்கு வர வரைக்கும், சென்டர் பாயிண்ட் வர வரைக்கும் தான் எல்லாத்துக்கும் சிரமம். அந்த சென்டர் பாயிண்ட்டுக்கு நீங்க வந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் ஏற்றம் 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 மேலே மட்டும்தான். ஒன்னே ஒன்று தெரிஞ்சுக்கங்க, இந்த மாதிரியான ஒரு கிராஃப், இந்த மாதிரியான கீழ இருந்து இப்படி மேலே ஏறுற இந்த மாதிரியான ஒரு கிராஃப் வந்து நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கை தவிர உலகத்தில் வேற எந்த தொழிலுக்குமே கிடையாது.
எல்லா அதுக்காக வேற தொழிலில் வளர முடியாதுனால நான் சொல்ல, எந்த தொழிலில் வேணாலும் வளரலாம். ஆனால் மற்ற தொழில்கள்லாம் நீங்கள் வளரணும், மேலே போகணும் அப்படின்னு சொல்லிச்சுன்னா அதை காம்பன்சேட் பண்ணுறதுக்கு உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் ஜாஸ்தி ஆகிட்டே இருக்கணும், உங்களுடைய ப்ராடக்டுடைய வேல்யூ ஜாஸ்தி ஆகிட்டே இருக்கணும், கூடிக்கிட்டே இருக்கணும். ஸோ அந்த பக்கத்தில் நீங்கள் அந்த காம்பன்சேட் பண்ண முடியும், பணத்தில் இன்வெஸ்ட்மெண்ட்டில் காம்பன்சேட் பண்ண முடியும்னா தான் உங்கள் க்ரோத்தை மேலே கொண்டு போக முடியுமோ தவிர இல்லை அப்படின்னு சொல்லிச்சுன்னா உங்களுடைய க்ரோத்துங்கிறது எப்போவுமே ஃப்ளாட்டாகவே தான் இருக்கும். நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கில் மட்டும்தான் க்ரோத் வந்து கீழேருந்து மேலே வரைக்கும் அப்படி போவாங்க. So you can enjoy your money and time. So why network marketing நிறைய விஷயங்கள் பார்த்தோம். அதை வந்து எல்லாம் சம்மரைஸ் பண்ணி ஒரு சின்ன சின்னதாக ஒரு ஒரு ஷா ஒரு ஷார்ட்டப்பாக ஒரு இதில் பார்க்க போகிறோம். அதாவது கேபிட்டல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பிஸ்னஸ்குள்ள இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு பெரிய முதலீடு வேணுமாங்க? இந்த இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு எவ்வளோங்க முதலீடு வேணும்? டிரான்ஸ் இந்தியா பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு எவ்வளோ முதலீடு வேணுங்க? ஏழாயிரம் வேணுமா? ஓ, அப்போ ஏழாயிரங்கிறது உங்களுக்கு முதலீடா? இங்கே கடையில் போய் பொருள் வாங்கினீங்க, இப்போ ஸ்ரீதேவி டெக்ஸ்டைல்ஸுக்கு போகிறீங்க, இல்லை குமரன் சில்க்ஸுக்கு போகிறீங்க, தீபாவளிக்கு போய் நாலு சாரி வாங்கினீங்க, ஒரு பேண்ட் சட்டை வாங்கினீங்க, பத்தாயிரம் ஆச்சு. யாராச்சும் வெளியில் போய் சொல்லுவீங்களா நான் வந்து குமரன் சில்க்ஸில் பத்தாயிரம் முதலீடு பண்ணியிருக்கேன்னு? யாராச்சும் போய் சொல்லியிருக்கீங்களா நான் கண்ணன் டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் நாலாயிரம் ரூபா முதலீடு பண்ணி காய்கறி வாங்கிட்டு வந்தேன், மளிகை சாமான வீட்டுக்கு வாங்கிட்டு வந்தேன்னு? ஜீரோ முதலீடுங்க. டிரான்ஸ் இந்தியாவில் நீங்கள் கட்டுற பணத்துக்கு உங்களுக்கு பொருள் கொடுத்துட்றாங்க. அப்போ முதலீடே கிடையாது, சரிங்களா? சரி, நீங்கள் முதலீடுன்னே வச்சுக்கோங்க. எவ்வளோங்க? ஏழாயிரம் தானேங்க. லோவஸ்ட் கேபிட்டல் ஸ்டார்ட் அப், கரெக்டுங்களா? ரொம்ப ரொம்ப சிறிய முதலீட்டில் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு தொழில். அடுத்தது ஹை ரிட்டர்ன்ஸ், மிகப்பெரிய அளவில் சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. மார்க்கெட்டிங் பிளானை நான் உங்களுக்கு காட்டல. பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடினா நான் உங்களுக்கு மார்க்கெட்டிங் பிளான், பதிமூணு வருஷத்துக்கு முன்னாடினா உங்களுக்கு நான் மார்க்கெட்டிங் பிளான் காட்டியிருப்பேன். இன்னைக்கு டிரான்ஸ் இந்தியாவில் சம்பாரிச்சவங்க உங்க கண்ணு முன்னாடி இருக்காங்களா இல்லையா? சாதிச்சவங்க உங்க கண்ணு முன்னாடி இருக்காங்களா இல்லையா? ஸோ இங்கே ஹை ரிட்டர்ன்ஸ் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு, உங்ககிட்ட ப்ரூஃப் இருக்கு, கரெக்டா? அதுக்கு அடுத்தது ரிஸ்க் அப்படிங்கிற வார்த்தைக்கு இடம் இருக்கா? ரிஸ்க் அப்படிங்கிற வார்த்தைக்கு இடம் இருக்கா? சார் இன்னைக்கு எந்த நீங்க ஒரு ஒரு பையன் படிக்கிறாங்க, எம்பிஏ படிச்சு முடிச்சிட்டாங்க, சரிங்களா? எம்பிஏ படிச்சு முடிச்சிட்டான். அப்பா பையன் ஒரு இருபது லட்சம் காலி, இருபது லட்சம் ரூபா அப்பாவோட காசெல்லாம் தீர்த்து எல்லாம் முடிச்சு ஒரு பையன் எம்பிஏ படிச்சு முடிச்சிட்டான். இப்போ அவன் வந்து ஒரு வேலை தேடுறான், சரிங்களா? அவனுக்கு இன்டர்வியூ கார்டு வந்திருக்கு. எங்க இருந்து தெரியுமா? பாம்பேல இருந்து. பாம்பேக்கு அவன் இன்டர்வியூக்கு போகணும். பாம்பே போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டான்னா அவனுக்கு வேலை கிடைச்சிருமா? பாம்பே போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணாதான் அவனுக்கு வேலை கிடைக்குமா கிடைக்காதான்னே தெரியும், கரெக்டா? இந்த வேலை கிடைக்குமா கிடைக்காதான்னு அவன் தெரிஞ்சுக்கணும்னா பாம்பே போயிட்டு வரணும். ஒரு பதினஞ்சாயிரம் செலவாகும் மினிமம். நான் சொல்றேன், ட்ரெயினில் போய் பட்ஜெட் ஹோட்டலில் ஸ்டே பண்ணி அளவான ரோட்டு சைடு கடை சாப்பிட்டு ஆட்டோவில் போய் இறங்கி வந்தா பதினஞ்சாயிரம் செலவு பண்ணாதான் வேலை கிடைக்குமா கிடைக்காதான்னே தெரியும். அப்படியே வேலை கிடைச்சதுன்னு வச்சுக்கோங்க, அப்படியே வேலை கிடைச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க, இனிமேல் அவன் வேலை செய்ய போற வேலைக்கு தான் சம்பளம் கொடுப்பானா தவிர இப்போ வேலை இன்டர்வியூக்கு செலவு பண்ணிட்டு வந்து இந்த பதினஞ்சாயிரத்தை எவனும் திருப்பி தர போறதில்லை. டிரான்ஸ் இந்தியாவில் உங்களுக்கு கொடுத்த பணத்துக்கு பொருள் வந்துடுது. உழைச்சா லாபம்னு சொல்றோம், உழைக்காட்டி நஷ்டம் வருமா? ரிஸ்க்குங்கிற வார்த்தையே இல்லாத ஒரு தொழில் உலகத்தில் இருக்குன்னா அது நம்ம தொழில் மட்டும்தான். அதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க.
அடுத்தது டைம் லிவரேஜ். இப்போ நம்ம ஆல்ரெடி நம்ம இப்போ தான் பார்த்து முடிச்சோம் கடைசி ஸ்லைடில். ஒரு மூணு வருஷம் நம்ம நேரத்தை ஒதுக்கி கரெக்டான ஒரு டீமை டெவலப் பண்ணோம் அப்படின்னு சொல்லிச்சுன்னா, ஒரு ரெண்டாயிரம் பேரை டீம் இருக்கக்கூடிய ஒரு டீமை நம்ம டெவலப் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிச்சுன்னா, நாற்பது வருஷம் கழிச்சு நம்ம என்ன சாதிக்க முடியுமோ அதையே ஒவ்வொரு நாற்பது நாளைக்கு ஒரு முறை சாதிக்க முடியும்னு சொன்னோம். டைம் லிவரேஜ் அப்படிங்கிறது நம்ம நம்ம பிஸ்னஸ்ல இருக்குங்க. ரெசிடியூவல் இன்கம், இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இன்னைக்கு வந்து எத்தனையோ பேர் இந்த கோவிட் டைம்ல பார்த்தீங்க அப்படின்னு சொல்லிச்சுன்னா வருமானம் இல்லை அப்படின்னு சொல்லி சிரமப்பட்டாங்க. இன்னைக்கு டிரான்ஸ் இந்தியா பிஸ்னஸ்ல இருந்து எத்தனையோ லீடர்ஸுக்கு வருமானத்தை பத்தி கவலையே இல்லாமல் இருந்தாங்க. வருமானத்தை பத்தின எந்த ஒரு சங்கடமுமே இல்லாமல் இருந்தாங்க. காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்களுக்குன்னு ஒரு டீம் இருக்கு. ஒரு பத்தாயிரம் பேர் இருக்காங்க. பத்தாயிரம் பேர் பல் விளக்கணுமா வேண்டாமா? டீ குடிக்கணுமா வேண்டாமா? ஷாம்பு போட்டு குளிக்கணுமா வேண்டாமா? சோப் போட்டு குளிக்கணுமா வேண்டாமா? எண்ணெய் தலைக்கு தேய்க்கணுமா வேண்டாமா? ராகி மால்ட் குடிக்கணுமா வேண்டாமா? அத்தனை ப்ராடக்ட் நம்ம கிட்ட இருக்கு. காலையில் தூங்கி எந்திரிச்சா சாயந்தரத்தை படுத்துங்கிற வரைக்கும் தேவையான ப்ராடக்ட்ஸ் நம்ம கம்பெனியில் இருக்கு. உங்க டீம்ல வந்து ஒரு ஒரு லட்சம் பேர் இருக்காங்கன்னு நினைச்சுக்கங்க. உங்க டீம்ல ஒரு ஐம்பதாயிரம் பேர் இருக்காங்கன்னு நினைச்சுக்கங்க. ஐம்பதாயிரம் பேரும் பல்லு விளக்குனா உங்களுக்கு காசுங்க. கொரோனா வந்துருச்சு, பல்லு விளக்காம இருக்க முடியுமா? என்ன வேணா வந்துட்டு போட்டுங்க, பல்லு விளக்கி தானங்க ஆகணும், குளிச்சு தாங்க ஆகணும், தலைக்கு எண்ணெய் போட்டு தாங்க ஆகணும், டீ குடிச்சு தாங்க ஆகணும். அப்படின்னு உங்க வருமானத்தை யாருனாலையும் நிறுத்த முடியாதுங்க. டீம் இருந்தா ப்ரொவைடட், அதுதான் இம்பார்ட்டன்ட். அதுக்கான அடித்தளத்தை தான் மூணு வருஷம் போடுங்கன்னு சொல்றது, புரியுதுங்களா? அடுத்தது personal development, personality development, personal development ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயங்க, ரொம்ப அற்புதமான ஒரு விஷயங்க. ஏன்னா பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாதுங்க. பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது ஒரு மனுஷனுடைய ஆட்டிடியூடுங்க. அந்த பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் அப்படிங்கிறதுக்கு தனியாக கிளாஸஸ் இருக்குங்க. இப்போ நீங்கள் ஒரு பெரிய ஒரு மல்டிநேஷனல் கம்பெனிக்கெல்லாம் நீங்கள் போனீங்க அப்படின்னு சொல்லிச்சுன்னா, நீங்கள் என்னதானே எம்பிஏ படிச்சுட்டு போங்க, நீங்கள் எவ்வளோ பெரிய டிகிரி பிஹெச்டி வேணால் வச்சுட்டு போங்க, முதல்ல ஒரு ரெண்டு மாதம் ட்ரைனிங்கும்பா. அந்த முதல் ரெண்டு மாதம் ட்ரைனிங்கிறது என்ன தெரியுமா? உங்களுடைய பர்சனாலிட்டியை டெவலப் பண்ணுறதுக்கு தான் அந்த முதல் ரெண்டு மாதம் ட்ரைனிங் அப்படிங்கிறது. சரி, சிம்பிளாக சொல்கிறேன், பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் அப்படின்னு என்ன தெரியுமா? பர்சனல் டெவலப்மெண்ட் அப்படின்னு என்ன தெரியுங்களா? மனுஷனை மனுஷனா மதிக்கிறதுக்கு பேர் தான் பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட், அவ்வளோதான். வேற எல்லாம் ஒன்றும் பெருசாலாம் நீங்கள் ஒன்றும் குழப்பிக்க வேண்டியதில்லை. மனுஷனை மனுஷனா மதிக்கணும், அவ்வளோதான். அதுக்கு பேர் தான் பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட்டுங்க. ஸோ உடனே நிறைய பேர் சந்தேகம், அப்போ நாங்கள்லாம் என்ன மனுஷனை நாயாவா சார் பார்க்குறோம்? நாங்கள் என்ன மனுஷனை வேற மாதிரியா சார்? நாங்களும் மனுஷனை மனுஷனா தான் சார் பார்க்குறோம். கிடையாதுங்க. இப்போ நம்ம எல்லாம் மனுஷங்களை எப்படி பார்க்குறோம்னு சொல்லிட்டா, இப்போ உங்கள் வீட்டுக்கு, நம்ம வீட்டுக்கு வந்து ஒரு கல்யாண பத்திரிக்கை கொடுக்குற ஒருத்தர் வராரு, சரிங்களா? கப்பல் மாதிரி ஒரு காரில், உங்கள் கார் வாசல், உங்கள் வீட்டு வாசலில் வந்து கார் வந்து பிரேக் போட்டு நிற்குது. ஒரு ஆறு நடிச்சு அவர் கதவை விட்டு இறங்குறாரு. அவர் வெளியே இறங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் கதவை திறந்துட்டு வாங்க வாங்கன்னு வாசலில் போய் நிற்பீங்களா, நிற்க மாட்டீங்களா? நிற்பீங்களா? Right, fantastic, very good. மனுஷனை மனுஷனா மதிச்சிட்டீங்க. ரெண்டாவது நாள் இன்னொருத்தர் வராருங்க, ஒரு டூ வீலரில். அவரும் பத்திரிக்கை கொடுக்குறதா வர்றாரு. டூ வீலரில் வந்து பத்திரிக்கை கொடுக்குற வந்து காரை ஸ்கூ ஸ்கூட்டர் போட்டு ஸ்டாண்டு போட்டு நிறுத்திட்டு வந்து உங்கள் வீட்டில் வந்து பெல் அடிக்கிறார். பெல் அடிச்ச உடனே நீங்கள் வந்து கதவை திறப்பீங்க, கரெக்டுங்களா? அவரும் பத்திரிக்கை கொடுக்க தான் வந்தார். மூணாவது நாள் இன்னொருத்தர் பத்திரிக்கை கொடுக்க வர்றார். அவர் என்ன பண்ணுறாரு, சைக்கிளில் வர்றாரு. சைக்கிளில் வந்து ஒரு பெல் அடி, சைக்கிளை வந்து வண்டியை நிறுத்திட்டு உங்கள் வீட்டுக்கு வந்து உங்கள் வீட்டில் வந்து பெல் அடிக்கிறார். நீங்கள் என்ன பண்ணுவீங்க, கிச்சனில் இருந்துட்டு யார் அதுன்னு கேட்பீங்க.
அவர் சொல்லுவார், நான் தாங்க அவங்க ராசாக்கா பையன், பத்திரிக்கை கொடுக்கலான்ட்டு வந்தாங்க அப்படி. அப்படியாப்பா இந்தாப்பா இரு ஒரு நிமிஷம் அடுப்பு அணைச்சிட்டு வந்துடுறேன். ஏன் கிச்சன்ல இருந்தே பதில் சொல்றீங்க, இந்தாப்பா இரு அடுப்பு அணைச்சிட்டு வரேன்னு. அவன் வெளியே நிற்கணும். அப்புறம் நீங்க போய் கதவை திறப்பீங்க இல்லைங்களா? இப்போ சொல்லுங்க, நீங்க மனுஷனை மனுஷனாவா மதிச்சிங்க? நீங்க கொடுத்த மரியாதை அவன் வந்த காருக்கு, அவன் வந்த டூ வீலருக்கு, அவன் கொண்டு வந்த சைக்கிளுக்கு. மனுஷனை மனுஷனா மதிக்கல. கரெக்டா இல்லையா? நெட்வொர்க் மார்க்கெட்டிங்ல உங்களால் அப்படி இருக்கவே முடியாது. மனுஷனை மனுஷனா மதிச்சா மட்டும்தான் நெட்வொர்க் மார்க்கெட்டிங்ல உங்களால் டெவலப்பே ஆக முடியும். இல்லாட்டி உங்களால் டெவலப்பே ஆக முடியாது. ஒரு நபர் வந்து டிரான்ஸ் இந்தியாவில் ஒரு லீடர் ஆயிட்டாரு. அவர் ஒரு கார் வாங்கிட்டார். சரிங்களா? சும்மா எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். அவர் ஒரு கார் வாங்கிட்டார். ஒருத்தர் கார் வாங்குறாருன்னா ஒரு ஐயாயிரம் பேர்லாம் டீம்ல இல்லாமல் அவர் கார் வாங்க முடியாதுங்க. அவர் ஒரு மீட்டிங் போறார், டிரான்ஸ் இந்தியா மீட்டிங் போறாரு, கார் நிறுத்தியிருக்காரு, ரிவர்ஸ் எடுக்கிறார். சார் தப்பு யார் மேலே வேணா இருந்துட்டு போகட்டும், கார்காரர் மேலேயே தப்பா இருந்துட்டு போகட்டும், இல்லை சை சைக்கிள்காரர் மேலே தப்பா இருந்துட்டு போகட்டும், யார் மேலே வேணா தப்பா இருக்கட்டும். இவர் ரிவர்ஸ் எடுக்கும்போது சரியா கவனிச்சா கவனிக்கல என்னமோ ஆயிடுச்சுங்க, பின்னாடி ஒரு சைக்கிள்காரர் மேலே முட்டிட்டார். நார்மலா ஒரு சைக்கிளும் ஒரு காரும் மோதிருச்சுன்னா அந்த இடத்துல என்ன நடக்கும் சொல்லுங்க? சண்டை நடக்குமா? நீ தப்புமா சைக்கிள்காரன், நீ தப்புமா கார்காரன், யாரோ ஒருத்தர் தப்பு பண்ணாம அந்த இடத்துல ஆக்சிடென்ட் நடந்திருக்குமா? ஆனா ரெண்டு பேருமே சொல்லுவாங்க அவன் தப்புமா இவன் இவன் தப்புமா. ஆனா ரெண்டு பேருமே தான் தப்புன்னு இது வரைக்கும் சொன்னதா எங்கேயா சரித்திரம் இருக்கா? யாராச்சும் ஒருத்தர் ஒரு ஆக்சிடென்ட்ல ஆமா என் தப்புனால ஆக்சிடென்ட் நடந்துருச்சுங்க சாரிங்க அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? யாருமே தப்பே வாழ்க்கையில் இது வரைக்கும் பண்ணதே கிடையாது. அப்படிதான் அங்கே ரோட்ல பிஹேவ் பண்ணுவாங்க. அங்கே அப்படிதான் சண்டை நடக்கும் அந்த இடத்துல. இப்போ ஒரு நீங்கள் வந்து ஒரு டிரான்ஸ் இந்தியா லீடராக இருந்து நீங்கள் உங்களுக்கு கீழே ஒரு ஐயாயிரம் பேர் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் இருக்காங்க, நீங்கள் ஒரு மீட்டிங் போயிருக்கீங்க, அங்கேருந்து ரிவர்ஸ் எடுக்கிறீங்க, தப்பு உங்களுதோ இல்லை அவருதோ, அவர் மேலேயே இருந்துட்டு போட்டோம், சைக்கிளில் மோதிட்டீங்க. அந்த இடத்துல அவர்கிட்ட உங்களால் சண்டைக்கு போக முடியாது. ஏன் தெரியுமா? உங்களுக்கு ஐயாயிரம் பேர் இருக்காங்க, உங்க டீம்ல இருக்கிற ஐயாயிரத்துல அவர் ஒருத்தரா இருக்கலாம். அவருக்கு உங்களை தெரியும், ஐயாயிரம் பேர் இந்த ஆஸ் எ லீடரா உங்களால தெரிஞ்சு வச்சிருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்ப அவர் உங்க டீம் டிஸ்ட்ரிபியூட்டரா இருக்கலாம், அவர்கிட்ட நீங்க சண்டை போட்டா என்ன ஆகும்? ஜாக்கிரதையா தான் இருக்கணும், சண்டை போட முடியாது. கரெக்டா? அடுத்தது ரெண்டாவது, மீறி நீங்க சண்டை போட்டீங்க, என்ன ஆகும் தெரியுமா? அவர் உங்க டீம்ல இல்ல, நீங்க அவர் கூட சண்டை போட்டீங்க, சரியா? நாளைக்கு இல்ல ஒரு வருஷம் கழிச்சு இல்ல ஆறு மாசம் கழிச்சு அவரை உங்க டீம்ல இருக்கிற யாரோ ஒருத்தர் மீட்டிங்ல கொண்டு வந்து உட்கார வைக்கிறாங்க, அங்க நீங்க வந்து மைக்க பிடிக்கிறீங்க. இவன் டீம்ல இவன் பண்ற தொழிலை நான் பண்றதுக்கு இந்த பேசாம போவேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வேணா ரோட்ல போய் பிச்சை எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு அவர் மீட்டிங் விட்டு வெளியே எழுந்திரிச்சு போயிடுவார். கரெக்டா இல்லையா? அப்படி நீங்க என்ன அப்படி நீங்க ஒன்று பண்ணுனீங்கன்னா உங்களால நிரந்தர லீடரா இருக்கவே முடியாது. ஸோ டிரான்ஸ் இந்தியாவில் நீங்க ஒரு சாதனையாளராக மாறணும்னா ஃபர்ஸ்ட் மனுஷனை மனுஷனா மதிக்க நீங்க என்னைக்கு கத்துக்கிறீங்களோ அப்பதான் மாறவே முடியும். வெளியில எந்த துறையிலும் இது நடக்காது தெரியுமா உங்களுக்கு? பெரிய பெரிய டாக்டர்ஸ் எல்லாம் இருக்காங்க தெரியுமா உங்களுக்கு? பெரிய பெரிய டாக்டர்ஸ் எல்லாம் இருக்காங்க. நீங்க வேணா ஹாஸ்பிட்டல் போய் பாருங்க.
பயங்கரமான ஆப்டான எக்ஸாம்பிள் டாக்டர்ஸ். அதனால தான் நான் சொல்கிறேன், நான் டாக்டர்ஸ்க்கு எதிரியெல்லாம் கிடையாது. ஈஸியாக எல்லாருனாலையும் கோரிலேட் பண்ண முடியும். அதுக்காக தான். இப்போ நீங்கள் போய் ஒரு பத்து பேர் பேஷண்ட்ஸ் உட்காந்துட்டு இருப்பாங்க, லைனாக உட்காந்துட்டு இருப்பாங்க, வழியில் கஷ்டத்தில் டாக்டர் பார்க்கறதுக்காக அரை மணி நேரம் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. டாக்டர் எப்போவுமே டைமுக்கு வர மாட்டார், லேட்டாக தான் வருவார். தெரியும் இல்லைங்களா? போயிருக்கீங்களா இல்லையா? அவசரமாக வேற ஒரு ஆப்ரேஷன் டாக்டர் பார்த்துட்டு இருக்காரு, இன்னொரு பேஷண்ட்டை பார்த்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் டாக்டர் கிளப்ல இருந்தால் வருவார். டாக்டர் வருவார், வேகமாக வருவார். டாக்டர் வர்றதுக்கு முன்னாடியே ஃபோன் வந்துடும், இன்னும் ரெண்டு நிமிஷத்தில் வந்துடுவேன். உடனே நர்சம்மா இங்கிருந்து டாக்டர் வர்றாரு, டாக்டர் வர்றாரு, டாக்டர் வர்றாருன்னு சைரன் ஊதிட்டே போகும். நம்ம இங்கே பத்து பேர் உட்காந்துட்டு இருக்கோம், நம்ம எல்லாத்துக்கும் டாக்டர் வந்துட்டார், டாக்டர் வந்துட்டார், அந்த இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டே போகும். அந்த அம்மா அங்கே போய் வாசல்ல நிற்கும். டாக்டர் வந்து கீச்சுன்னு கார் கார் நிற்கும், இறங்கியெல்லாம் வர மாட்டார். ஓ, யாரோ ஒருத்தர் கதவை திறக்கணும், பாவம் உள்ள லிவர் இல்லைன்னு நினைக்கிறேன். அவர் கோ திறக்க தெரியாது, அவர் உட்கார்ந்து இருப்பார். காரை போய் திறக்கணும். திறந்ததுக்கப்புறம் அவர் இற சரி, இப்போ நான் ஒரு கேள்வி கேட்க, இந்த கேள்வி பதில் சொல்லிடுங்க. டாக்டர் எதுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்காரு? ஓ, பேஷண்ட்ஸ் பார்க்கறது தான் வந்திருக்காரு. அந்த பேஷண்ட் தான் இங்கே உட்காந்துட்டு இருக்காங்க. ஆனால் அவங்களால பார்க்க மாட்டார், நேராக போயிடுவார். அப்படியே வேகமாக நடந்து போவார். இவங்க பேஷண்ட்ஸ் எல்லாம் பாவம் வழியில் எந்திரிச்சு நிற்பாங்க. இல்லை, நான் என்ன கேட்குறேன், ஓ மனுஷனை மனுஷனா பாரியாங்கிறேன். அவங்க கஷ்டத்தில் வந்திருக்காங்க, சும்மா வைத்தியம் பார்க்குற, காசு வாங்கி தானே வைத்தியம் பார்க்குறேன், மரியாதை கொடுத்தா என்ன? நான் எல்லா டாக்டரை பற்றி பேசலைங்க, நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது பேரை பற்றி பேசுகிறேன். அந்த ஒரு ஆள் இந்தியாவில் இல்லை, வெளியில் போயிட்டான். ஏன்னா நல்ல ஆளுகள் எல்லாத்தையும் வெளியில் வெளிநாட்டுக்கு வேலைக்கு சேர்த்திக்குவானுங்க, இந்தியாவுக்குள்ள இல்லை, அவங்கள வெளிநாட்டுக்கு போயிட்டான். இல்லை இங்கே இருக்கிறவங்க பாதி நேரம் வெளிநாட்டில் வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க, இங்கே மட்டும் என்னைக்கு ஒரு நாள் விசிட்டிங், மாதத்துக்கு மூணு நாள் விசிட்டிங் வந்து வெளிநாட்டுக்கு ஓடி போயிடுவாங்க. See, not trying to put down any one. யாரோட ப்ரொஃபஷனையும் குறை சொல்கிறதுக்காகலாம் வரல, நமக்குள்ள ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிறதுக்காக வரேன். நீங்கள் நிறைய படிச்சிட்டீங்க அப்படின்னு சொல்லிச்சுன்னா, நிறைய பேர் உங்களை வந்து மதிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிச்சுன்னா, ஏன் உங்கள் ஆட்டிடியூட் மாறுதுன்னு கேட்குறேன். உங்களுக்கு பணம் வரட்டும், புகழ் வரட்டும், நீங்கள் எங்கே வேணா போங்க, நீங்கள் நீங்களா இருங்க சார். உங்களுக்கு புகழ் வந்துருச்சு, நீங்கள் பெரிய ஆள் ஆயிட்டாங்க இருக்கா, மற்றவங்களாம் சின்ன ஆள் ஆயிடுவானா? இல்லை மற்றவனுக்கு நீங்கள் மரியாதை கொடுக்கக்கூடாதுன்னு சட்டம் இருக்கா? அதுதாங்க பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட்டுங்கிறது. எவ்வளோ பெரிய படிச்சா படிப்பர் படிச்சிருந்தாலும் மேடம் எல்லாம் வந்து நின்று பேச முடியாது தெரியுமா உங்களுக்கு? நீங்கள் வேணா எவ்வளோ பெரிய படி பிஹெச்டி படிச்ச குடிச்சவங்க கொண்டு வந்து டக்குன்னு திடீர்னு மேடை கூட்டு பாருங்க, கை காலெல்லாம் உதறிடும். என் பேரை சொல்லிடுவான், அவன் பேரை சொல்லிடுவான், என் பேரு அப்படின்றான், அப்பா பேருன்னா நடுங்கிடுவான். நீங்கள் வேணா போய் பாருங்க, எல்லா ப்ரொஃபஷனல் மீட்டிங் ஹால்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா போடியம்னு ஒன்று வச்சிருப்பாங்க தெரியுமா? போடியம்னு ஒன்று வச்சிருப்பாங்க தெரியுமா? அந்த போடியம் இப்படி நீ நீளமாக இருக்கும், இப்படி ஸ்டூல் மாதிரி இப்படி உயரமாக இருக்கும், அது பேர் போடியம்னு சொல்லுவாங்க. அது எதுக்கு தெரியுமா வச்சிருக்காங்க? எம்பிஏ, பிஹெச்டி, அது மாதிரி பெரிய பெரிய படி படித்தவங்களுக்காக தான் வச்சிருப்பாங்க. அவங்கள வந்து இன்வைட் பண்ணுவாங்க, வா இவர்களை வருக வருக என்னை மேடைக்கு வரவேற்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே அவர் பாக்கெட்டில் எழுதி, நான் படிக்கிறதுக்கு எனக்கு வந்து மேடை வந்து படிக்கிறதுக்கு என்ன வேணுமோ அது பேப்பர் எழுதிட்டு வருவார். எழுதிட்டு வந்து படிக்க அவர் படிக்கலையாமா, எடுத்து விரித்து அந்த பாடி போடிய மேலே வச்சிருவார். வச்சுட்டு அப்படியே அனைவருக்கும் வணக்கம். அது பேசும்போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கை ரெண்டு பக்கம் இப்படி பிடிச்சிருப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? அது எது பிடிச்சிருக்காங்க தெரியுமா? உங்களுக்கு அங்கே போய் நின்னாதான் தெரியும். நம்மளாம் சிரிச்சுட்டோம், இப்போ மேடை மேலே வந்து நின்று பாருங்க, அப்போ தான் உங்களுக்கு தெரியும். ஏன்னா கீழே இருக்கிறவங்க பாருங்க, நம்ம என்னென்னோ பேசணும்னு நினச்சி நம்ம பயங்கரமாக பேசிகிட்டு இருப்போம். ஆனால் அவங்க நம்மளை கவனிக்கவே மாட்டாங்க. எனக்கெல்லாம் ஆரம்பத்தில் எப்படி இருந்தது தெரியுமா? ஒருவேளை ஜிப்பு கிப்பு போடாமல் நின்றுட்டு இருக்குமோ, இங்கே எல்லாரும் ஒரு மாதிரி பார்க்குறாங்களே அப்படின்னு எல்லாம் தோணி இருக்கீங்க. இல்லை கட்டை சிலிஞ்ச கட்டை சீது போட்டு அசிங்கமாக ஏதாச்சும் வேலை நின்றுட்டு இருக்குமோ, யாரும் ஒரு ரியாக்ஷனே இல்லாமல் உட்காந்துட்டு இருக்காங்களே அப்படின்னு எல்லாம் தோணும் எனக்கு. ஏன்னா நம்ம கீழே உட்காந்து அப்படிதான் உட்காந்துட்டு இருப்போம். அப்புறம் அவங்களை என்ன குறை சொல்ல முடியும்? முதல் தடவை வந்திருக்காங்க மேடைக்கு. முதல் தடவை மேடைக்கு வந்து அவங்களுக்கு அப்படிதான் இருக்கும், என்ன பண்ணணும்னே தெரியாது, தள்ள சுத்தம். அவங்க நிற்கிறாங்களா உழுகலையா அப்படிங்கிறதே அவங்களுக்கு தெரியாது. உழுக கொடுத்துறா உழுதுறக்கூடாது இத்தனை பேத்துக்கு நடுவில்ங்கிறத பிடிக்கிறதுக்கு தான் அது போடியத்தில், அதுக்கு தான் அந்த உயரத்தில் வச்சிருக்கிறது. அப்படி கையில் பிடிச்சிக்குவாங்க. யாருமே கை விட்டு எடுத்து எடுக்க கையில் இப்படி பிடிச்சிட்டு தான் பேசிட்டு இருப்பாங்க. பேசி முடிச்சுட்டு இறங்கி போய் உட்கார்ந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு அந்த சேர்ல இருக்கிற ஒரு சுகம் தெரியும் பாருங்க. இதுக்கு முன்னாடி அந்த சேர்ல தான் உட்காந்துருந்தாங்க. ஆனால் பேசி முடிச்சாச்சு, கடமை முடிஞ்சிச்சுடான்னு போய் அந்த சேர்ல உட்காரும்போது வர்ற ஒரு சந்தோஷம் மனசுக்குள்ள இருக்கும் பாருங்க. டிரான்ஸ் இந்தியாவில் எப்படி தெரியுமா? தொள்ளாயிரம் ரூபா செக் வாங்கி பாருங்க, ஒரே ஒரு தொள்ளாயிரம் ரூபா. மேடைக்கு போ, மேடைக்கு போ, மேடைக்கு போன்னு லீடர் தள்ளி விட்டு கொண்டு வந்து நிறுத்திடுவார். ஒரே ஒரு பொசிஷன், சின்ன பொசிஷன், கன்சல்டன்ட் அப்படின்னு ஒரு பொசிஷனுக்கு வந்து பாருங்க. கன்சல்டன்ட் பொசிஷன் கையில மைக்கை கொடுத்துருவாங்க, ரெண்டு வார்த்தை பேசுன்றுவாங்க. பேர்லெல்லாம் ஆயிட்டீங்கன்னா அப்புறம் பிரச்சனை எங்களுக்கு தான், உங்ககிட்ட இருந்து எங்களால் மைக்கை வாங்க முடியாது. வெளியில பெரிய பெரிய படிப்பெல்லாம் படிச்சுக்கிட்டு எத்தனையோ சாதிச்சவங்களுக்கு முடியாத ஒரு விஷயம் இந்த மேடை பேச்சுங்கிறது, ஸ்டேஜ் பர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறது. அதை இங்க சர்வ சாதாரணமா செய்வோம். நான் வந்து மேடையில பேசுறது ஒரு பெரிய விஷயமா கிரியேட் பண்றேன்னு நினைக்காதீங்க. மொத்த வேர்ல்டு வேர்ல்டுல இருக்கக்கூடிய அத்தனை சாதனையாளர்கள் யார் தெரியுமா? Good communicators. அவ்வளவுதான். நீங்க வாழ்க்கையில சாதிக்கணுமா, you should be a good communicator. நீங்க என்ன மனசுல நினைக்கிறீங்களோ அதை ஆப்போசிட் இருக்கிறவருக்கு நீங்க புரிய வைக்கணும். அப்ப நீங்க எந்த துறையிலையும் அந்த துறையில நீங்க ஜெயிச்சிருவீங்க. அது எந்த துறையா இருந்தாலும் சரி. ஒரு பொருளை விற்கிறீங்க, அந்த பொருளை பத்தின விஷயத்தை நீங்க ஆப்போசிட்ல இருக்கிறவங்களுக்கு பேசி புரிய வைக்கணும். You should be a communicator. ஒரு அரசியல்வாதி நீங்க ஜெயிக்கணும், you should be a communicator. நீங்க எந்த துறையில எங்க வேணாலும் இருங்க, நீங்க அந்த துறையில நீங்க சாதிக்கணும், நீங்க மேல வரணும்னா நீங்க ஒரு ரைட் கரெக்டான கம்யூனிகேட்டரா இருந்தா மட்டும்தான், ஒரேட்டரா இருந்தா மட்டும்தான் உங்களால் அந்த துறையில ஜெயிக்க முடியும். ஸோ இது வந்து மேடை மேல நின்று பேசுறது, மேடை மேல நின்று பேசுறது நம்ம பேசுறோங்கிறதுக்காக அது பெருமையான விஷயம் கிடையாது. நிறைய பேர் சாதிக்க துடிக்கிற அத்தனை பேருக்கும் தேவையான ஒரு விஷயம் கிடைக்கிறது இல்லை. இன்னைக்கு இருக்கக்கூடிய நியூ ஸ்கூல்ஸ் எல்லாம் பாருங்க, நியூ ஸ்கூல்ஸ் நியூஸ் நியூ ஸ்கூல்ஸ்ல ஐம்பது பேர் கிளாஸ்ல இருந்தாங்கன்னா ஐம்பது பேரும் அவங்க ஸ்கூல் டேல பார்ட்டிசிபேட் பண்ணி ஆகணும். முதல்ல அப்படி கிடையாது. முதல்ல செலக்ட் பண்ணுவாங்க, ஐம்பது பேர்த்துல பத்து ஸ்டூடெண்ட்ஸ் செலக்ட் பண்ணுவாங்க. அவங்களுக்கு யார் யாருக்கு என்ன திறமை இருக்கு அந்த பத்து பேர் தான் ஸ்டேஜில் பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க. இன்னைக்கெல்லாம் அப்படி கிடையாது. New age is not like that. ஐம்பது ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தால் ஐம்பது பேர் மேடைக்கு வரணும், ஐம்பது பேர் ஒரு ஆக்டிவிட்டி அவங்க மேடையில் எல்லாத்துக்கு முன்னாடி செஞ்சு தான் ஆகணும்.
மாறிட்டு இருக்குங்க. அதுதான் தேவை, அந்த அடிப்படை தேவை. அந்த அடிப்படை தேவை நம்ம இப்ப இருக்கிற ஜென்ரேஷனுக்கு, சாதிக்க துடிக்கிற நம்ம ஜென்ரேஷன் கிட்ட இல்ல. அது வேற எந்த துறையிலையும் கிடைக்காது. அது இங்க டிரான்ஸ் இந்தியாவில் நீங்க வந்து பிசினஸை நீங்க சம்பாதிக்கிறதுக்குள்ள வந்திருக்கீங்க. சம்பாதிக்கிறதுக்கு நீங்க என்ன வேலை செய்யணுமோ அதை நீங்க இங்க செஞ்சுக்கிட்டே இருங்க. உங்களுக்கு கிடைக்க வேண்டியது தானா இங்க கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அதுதான் இங்க பேசிக். எல்லாத்துக்கும் மேல ரொம்ப இம்பார்ட்டன்ட் என்ன தெரியுங்களா? Recession proof business. இது வந்து recession proof business. Recession proof அப்படின்னு சொல்லுச்சுன்னா எந்த காலத்திலையும் இந்த பிசினஸ்க்கு ஒரு ஒரு என்ன சொல்றது வீழ்ச்சி வராது. மழை வந்தது, புயல் வந்தது, கொரோனா வந்தது, எத்தனை தொழில் வேணாலும் அழிஞ்சு போகலாம், எத்தனை தொழில் வேணாலும் கீழே விழுகலாம். ஆனால் network marketing trans India business கீழே விழுகவே விழுகாது. காரணம் என்னன்னா, மக்கள் கிட்ட பணம் நிறையா இருந்தாலும் இந்த தொழில் நல்லா நடக்கும். மக்கள் கிட்ட பணம் இல்லைன்னாலும் இந்த தொழில் நல்லா நடக்கும். ஏன்? பணம் நல்லா நிறையா இருந்ததுன்னா பொருள் வாங்குறதுக்கு வருவாங்க, பணம் இல்லையா பணம் சம்பாதிக்கிறதுக்கு வருவாங்க. ரெண்டு ரெண்டு இடத்துலையும் இந்த இப்படி இருந்தாலும் சரி அப்படி இருந்தாலும் சரி இந்த பிஸ்னஸ்ல ஏற்றம் இறக்கம் அப்படிங்கிறது வராது. ஏற்றம் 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 சரியா செஞ்சீங்கன்னா ஏற்றம் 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 மட்டும்தானே தவிர இறக்கம் அப்படிங்கிற ஒரு விஷயமே டிரான்ஸ் இந்தியா பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு கிடையாது.